வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரமாக சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவின் காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற விலை உயர்வுல காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு தொடர்ச்சியா ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரமா காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் இல்லை இருபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு சொல்லலாம். அடுத்து நம்ம இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் பத்தாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் காணப்படுது. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தை தாண்டி ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்து ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல காணப்படுது. ஒன்பதாயிரத்துக்கு கீழே சரியும் எதிர்பார்க்கப்பட்ட விலை இப்போ ஒன்பதாயிரத்துக்கு மேலே போயிருக்கு. மீண்டும் நம்மளுக்கு இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருக்குங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க போகுது. எட்டு கிராம் மேற்கொண்டு எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் சரிஞ்ச காரணத்துல தான் மக்களும் முதலீட்டாளர்களும் இதில் முதலீடு செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தைகள், குறிப்பா அமெரிக்க பங்கு சந்தையானது அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமா நம்மளுக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் நல்லாவே இருக்கு. அது தொடர்ச்சியா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்குது. இதன் காரணமா தங்கத்தோட விலை மட்டுமில்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்துல அவ்வப்போது இது மாதிரி ஏற்றங்களும் இருக்க தான் செய்யும். ஏன்னா தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ சரிவோ இருக்காது அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மையா பார்க்கப்படவில்லை. தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக இந்த வாரத்துல ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் மீண்டும் நம்மளுக்கு சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட இந்த வாரத்திலையும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம்.